மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் மெயினாக தான் பார்க்குறோம். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு சுமார் ஒரு 7:40 மீன ராசிலேருந்து கும்பராசிக்கு வர்றார். கேது பகவான் கன்னி ராசிலேருந்து சிம்ம ராசிக்கு வர்றார். பொதுவாக ராகு கேது ரெண்டுமே நிழல் கிரகங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. நிழல் கிரகங்கள்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. நாம் நவகிரகங்களை கண்ணில் பார்க்கறது ரெண்டு கிரகம் தான், சூரியன் சந்திரன். அந்த சூரியனும் சந்திரனுமே பிடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த ராகு கேதுகளுக்கு உண்டு. சூரியனை பிடிக்கும்போது சூரிய கிரகணம், சந்திரனை பிடிக்கும்போது சந்திர கிரகணம் வருது. அப்பேற்பட்ட கிரகங்கள் இந்த ராகு கேது. நம்ம வாழ்க்கையில எதிர்பாராம நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களுக்கும் காரணகர்த்தா ராகு கேதுகள் தான். அப்படி இருக்கும்போது இந்த உலகம் முழுவதும் தகவல் தொடர்புல இயங்குதுன்னா அதுக்கு ராகு கேதுகள் தான் முக்கியமான கிரகங்கள். அப்படிப்பட்ட ராகு கேது பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்கும் அடுத்து வரக்கூடிய 1.5 ஆண்டுகள்? இங்க பார்த்தீங்கன்னா ராகு அவர் பார்த்தீங்கன்னா புரட்டாதி, சதயம், அவிட்டம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் 1.5 வருஷம் பலன் செய்யப்படுறார். புரட்டாதின்னா குரு, சதயம்னா தன்னுடைய ராகுவுடைய நட்சத்திரம், அவிட்டம்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். கேது பகவான் பார்த்தீங்கன்னா உத்தரம், பூரம், மகம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக அவர் செய்வார். உத்தரம்னா சூரியன், பூரம்னா சுக்கிரன், மகம்னா கேது. ஆக பாருங்க, இந்த ராகு கேது மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை செய்வாங்க இதுதான் பார்க்க போறோம். முதல்ல பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ஞாபகத்துல வச்சுங்க. ஒரு கிரகம் நன்மையை செஞ்சால் அதே கிரகம் நமக்கு வேற ஒரு விஷயத்துல தீமையை செய்யும். ஒரு கிரகம் தீமையை செஞ்சால் வேறொரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யும். நவகிரகங்கள் எல்லாமே நல்ல கிரகம், எல்லாமே தீய கிரகம் தான். இதை மறந்துடாம இந்த அடிப்படையில பலன் பாருங்க. அப்படி பார்க்கிற போது முதல்ல நன்மைகள் என்ன, இவர்கள் நமக்கு என்ன மாதிரியான கெடுபலன்கள் உண்டு, எப்படி நம்ம அதிலிருந்து மீண்டு வருவது, தற்காப்புக்கான வழி என்ன, இதுதான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இது வரைக்கும் 10ல இருந்த ராகு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வர்றார். முதல்ல ஒரு அடிப்படை உண்மை தெரிஞ்சுங்க. 9 அப்படின்னாலே பொதுவாகவே எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது தெய்வ அனுகூலத்தை குறிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. ஸோ கடந்த காலங்களில் உங்களுக்கு அவர் 10ஆம் இடத்துல இருந்தால் கூட இப்போ 9ஆம் இடத்துக்கு வர்றதுனால இயற்கையிலே உங்களுக்கு ஒரு தெய்வ அனுகூலம் கிடைக்கும். நீங்கள் எந்த மதமாக வேணான்றங்க, உங்களுடைய மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். பெரிய மனிதர்களுடைய நட்பு, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெரிய லெவலில் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு உயர்கல்வி உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு.
இங்கே உயர்கல்வி தான் சொல்கிறேன், அண்டர் எஜுகேஷனை பற்றி பேசலை. ஆக நான் ஹையர் எஜுகேஷனுக்காக நான் வந்து அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அப்ராடு போகணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் ஒரு நீண்ட தூர பயணம், ஜேர்னி போவீங்க. அது மட்டுமல்ல, உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். வெளிநாட்டில் உங்களுக்கான அந்தஸ்து கூடும், புகழ் கூடும். இது எல்லாமே இந்த ராகு பெயர்ச்சியில், கேது பெயர்ச்சியில், மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பீங்க. நான் 2-3 பிஸ்னஸ் பண்ணுறேன், 2-3 இடத்துல பண்ணுறேன், எனக்கு 2-3 பிரான்ச்சஸ் இருக்குது, வெவ்வேறு இடங்களில் நான் தொழில் பண்ணுறேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பெரிய லெவலில் வருவீங்க. லாபத்தை, வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லை, மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் இம்போர்ட் பண்ணுறீங்க, ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருந்தீங்கனாலும் நல்ல ஒரு லாபம் வருமானம் உங்களுக்கு இருக்குது. எனக்கு கடந்த காலங்களில் என்னுடைய எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில், இம்போர்ட் பிஸ்னஸில் பணம் அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது, லாக்காக இருக்குது, எப்போ வரும் தெரியலங்கிறவங்களாம் பணம் இனிமேல் ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் ஹையர் எஜுகேஷன் பண்ணுறேன், நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேன், யாரெல்லாம் பண்ணுறீங்களோ தாராளமாக உங்களுக்கு அமையும், கிடைக்கும். நான் பிஆருக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், நான் சிட்டிசன்ஷிப்க்கு அப்ளை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, இதெல்லாம் வருமா எப்போ வரும்னு தெரிலங்கிறவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. யாரெல்லாம் அப்ராடு போகணும், வெளிநாடு போகணும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக இருப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய உண்டு. இது அத்தனையுமே உங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன். அடுத்தபடியாக உங்களை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் உங்களுடைய 3ஆம் இடத்துல இருக்கார். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி டிராவல், நீங்கள் அடிக்கடி பயணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலங்களில் தேடுதல் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எகன் அண்ட் எகன் ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் உங்களுக்கு நிறையா இருக்குது. இந்த காலங்களில் எவ்வளோக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் வெற்றி அடைவீங்க. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட அவங்க விஷயத்தில் கவனமாக இருங்க. நீங்கள் யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும், தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட எல்லாம் நேரடியான தொடர்பு கொள்ளுங்க. ஸோ இந்த காலங்களில் கம்யூனிகேஷன் என்பது உங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை செய்யும். யாரெல்லாம் வந்து என்னுடைய வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு மாற்றங்கள் பெரிய லெவலில் இருக்குது. உங்களுடைய உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை ரெண்டுமே இந்த காலகட்டங்களில் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. எதிர்பார்த்த செய்திகளை காட்டி எதிர்பாராத செய்திகள் தான் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நடக்கும். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக என்னுடைய சொத்துக்கள் விற்காம இருக்குது, என்னுடைய ப்ராப்பர்ட்டி விலை போகல, நல்ல விலைக்கு சேலாகும்னு நினச்சிட்டு இருந்தேன், இது வரைக்கும் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் இருக்குது. அது மட்டுமே இல்லை, உறவுகளால் நன்மை இதுவும் இந்த காலங்களில் இருக்குது. யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் ஏதாவது கமிஷன் தொழில் பண்ணுறீங்க, புரோக்கரேஜ் பண்ணுறீங்க, கான்ட்ராக்ட் கன்சல்டன்சி பண்ணுறீங்க, ஏதாவது ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்க, குறிப்பாக நீங்கள் டிஜிட்டல் துறையில் இருக்கீங்க, மார்க்கெட்டிங் லைனில் இருக்கீங்க, மீடியா லைனில் இருக்கிறீங்க, அத்தனை பேருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ராகு கேது பெயர்ச்சியால் நன்மைகள், ஏற்றங்கள் உண்டு. உங்களுடைய எண்ணங்கள் பெரிய லெவலில் டெவலப் ஆக உங்களுடைய சிந்தனைகள் இருக்கும். லைஃப்பில் உங்களுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனை இருக்கோ அப்பையெல்லாம் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யாராக வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. இது அத்தனையுமே மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த காலங்களில் உங்களுடைய அண்டர் எஜுகேஷனில் கவனம் செலுத்துங்க. யாரெல்லாம் அம்மாவோட இருந்தீங்கன்னா அம்மா விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பீங்க, அல்லது அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. இந்த காலகட்டங்களில் பிரிய வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும். உங்கள் ஃபைனான்சியல் பொசிஷன், கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கரியரில் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரெல்லாம் கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் வேலையில் இருக்கக்கூடிய இங்கே government service, private sector, any other reputed கன்சர்னில் work பண்ணிட்டு இருக்க அத்தனை பேருக்கும் வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்க, இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறவங்க, உங்களுக்கு வேலையிலேயே நீங்கள் ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு மாற்றங்கள் இது அத்தனையும் இருக்குது. உங்களுடைய வேலையின் காரணமாக நான் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். வேறு கம்பெனிக்கு இருக்கிற கம்பெனிக்கு நான் பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். இன்னும் ரொம்ப சிறப்பான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் என்னுடைய முயற்சிகளை பெரிய லெவலில் வரணும், லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்ட் எப்படி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படிங்கிற பிளானிங்கை பூரா இப்போ பண்ணுங்கள். இது எல்லாமே ரொம்ப உங்களுக்கு முக்கியம். எப்படியாவது தூரத்துக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்களா அவ்வளோ தூரத்துக்கு வாழ்க்கையில் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்குது.
நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க, ரேஸில் இருக்கீங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இந்த காலகட்டங்கள்லாம் இருக்குது. ஸோ இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்தால் கூட இந்த காலங்களில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கவனம், குறிப்பாக அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்களை பற்றிய ஒரு வீண் வதந்தி எப்பயுமே இந்த காலகட்டங்களில் ஃபேக் நியூஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் அதுலேயும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனம். இதெல்லாம் நீங்கள் சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு யாருக்கெல்லாம் விற்கிறதுக்கு இருக்குது, அதே மாதிரி வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. ஸோ இது வரைக்கும் எனக்கு கிட்ஸ் இல்லை, குழந்தை அமையலைங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளவு இருந்தால் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் கவனமாக இருங்க. யாரெல்லாம் சர்வீஸில் இருக்கீங்களோ நீங்கள் கொஞ்சம் வேலையில் கவனம், பார்க்க வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகள், வெளியேற்றப்பட வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனையும் இருக்குது. இந்த காலங்களில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் அது விஷயத்தில் கவனம். ஸோ இந்த காலங்களில் நீங்கள் உங்களுடைய அத்தனை விதமான சுக விஷயங்கள்லையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நல்ல வேலையாட்கள் விஷயத்தில் நீங்கள் அவங்கள மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களோட லேபர் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு உற்பத்தி தந்த ப்ரொடக்ஷன் தந்த சேல்ஸ் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. ஆனாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் கூடுவதற்காக நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த காலங்களில் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நன்மையும் ஒரு சில தீமையான பலன்களும் உங்களுக்கு இருக்குது. தேவையில்லாத குழப்பம் வேண்டாம், தேவையில்லாத சிந்தனைகள் நினச்சி கவலைப்படாதீங்க. தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுங்க. உங்களை பற்றிய பிரச்சனைகள் வதந்திகள் எப்பயுமே இருக்கும். இதில் எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு இயற்கையிலே இந்த மிதுன ராசி தெய்வ அனுகூலம் நல்லா இருக்கிறதுனால அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க. எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்களோ ஜீவ சமாதி அடிக்கடி போயிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் பெருமானை பிரதானமாக கும்பிடுங்க. நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.